புத்தக பிரியர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய புதினத்தோட பேர் வா எந்தன் வண்ண நிலவே. எழுதியவர் நித்யா பாலன், வாசிப்பவர் வேதநாயகி. பகுதி 1. உலகத்தில் உள்ள உறவுகளிலேயே மிகவும் சிறந்தது அம்மா என்ற உறவுதான். தனக்கு கிடைத்த சுகத்தை பொக்கிஷமாய் பாதுகாத்து உயிர்களை பிரசவிப்பவள் தாய். அப்படிப்பட்ட ஒரு தாய் ஆட்சி செய்யும் மதுரையின் மையப்பகுதியில் கம்பீரமாய் வீற்றிருக்கும் திருமண மண்டபத்தில் இருந்துதான் இந்த கதை பயணிக்கின்றது. அந்த தூங்கா நகரத்தின் சுறுசுறுப்பினை உள்வாங்கிக் கொண்டு பரபரப்பு சாயம் பூசிக் கொண்டிருந்தது அந்த இடம். பட்டுச் சேலைகளின் சரசரப்பும் ஆண்களின் சரவெடிச் சிரிப்பும் குழந்தைகளின் குதூகலிப்புமாய் அந்த இடம் சொர்க்கம் போல் இருந்தது. மண்டபத்தின் முகப்பில் இருந்த ஆளுயர பேனரில் விஸ்வா என்கிற விஸ்வநாதன் வெட்ஸ் தாட்சாயினி என்ற எழுத்துக்கள் பூக்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்தன. அரக்கு நிற வெல்வெட் பேனரில் மஞ்சள் நிற பூக்களால் எழுதப்பட்டிருந்த பெயர்கள் தங்கம் போல் ஜொலித்துக் கொண்டிருந்தன. இன்னும் சில நிமிடங்களில் முகூர்த்தம். பச்சை வாழை மரங்களும் மாவிலை தோரணங்களும் காற்றில் அசைந்து ஆர்ப்பரித்துக் கொண்டிருந்தன. மண்டபத்தின் உட்புறத்தில் அமைந்திருந்த மணமேடையில் ஐயர் தனியாக தன் கடமையை செய்து கொண்டிருந்தவர் இடையிடையே முகூர்த்தத்திற்கு நேரமாகிவிட்டது, மாப்பிள்ளையை அழைத்து வாருங்கள் என்று ஓசை எழுப்பிக் கொண்டிருந்தார். என்ன ஈஸ்வரா, ஒரு வழியாக மருமகளை தேடி கண்டுபிடித்து விட்டாய் போல் இருக்கிறதே என்ற குரல் கேட்டு மணமேடையில் இருந்து தன் பார்வையை விலக்கினார் அந்த பெரியவர் கேள்வி கேட்டவரிடம். ஆமாம் என்று ஒப்புதலாய் தெரிவித்தவரின் முகத்தில் உண்மையிலேயே பெருமை பொங்கி வழிந்தது. கல்யாணமே வேண்டாம் என்றவனை ஒரு வழியாக சரி செய்து தாட்சாயினியை தேடி தேடித்தான் கண்டுபிடித்தார் என்பது வெகு உண்மை. விஸ்வாவும் தாட்சாயினியை பார்த்த மாத்திரத்தில் சம்மதம் தெரிவித்துவிடவே இதோ இன்னும் சில நிமிடங்களில் இந்த திருமணம் முடியப் போகிறது. பெயர் பொருத்தம், ஆளுமை ஈஸ்வரா, விஸ்வநாதன் தாட்சாயினி, சிவன் பார்வதியைப் போல அவர்களின் வாழ்வும் சீரும் சிறப்புமாக அமைய வேண்டும் என்று தன் நண்பர் தெரிவித்த போது ஈஸ்வரின் முகத்தில் ஒரு சில நிமிடங்கள் கவலை ரேகை தோன்றி மறைந்தது. அதை சமாளித்து கொண்டவராய், என் தாய் மீனாட்சியின் அருளால் எல்லா அருளும் என் குழந்தைகளுக்கு கிடைக்கும், அதில் குறையொன்றும் இருக்காது என்றவருக்கு வயது 50 தொட்டு கொண்டிருந்தது. கோல்டு ஃப்ரேம் இட்ட கண்ணாடிக்குள்ளே கண்கள் கழுகு பார்வையோடு கூர்மையாய் இருந்தபோதும் அந்த கண்களில் வயதை தாண்டிய தொய்வும் கவலையும் தெரிந்தது. மணமேடையில் தன் மகன் நண்பர்கள் புடைசூழ அமர்ந்திருந்தான். ஐயருடன் சேர்ந்து அவனும் அர்த்தங்கள் புரியாத போதும் மந்திரங்களை செவ்வனே சொல்லிக் கொண்டிருந்தான். தமிழ்நாட்டு இளைஞனுக்கே உரிய அடையாளங்களோடும் அம்சங்களோடும் கம்பீரமாயிருந்தான். 25 வயதுக்கான வளர்ச்சியும் வனப்பும் அவனிடத்தில் இருந்தது. அகலமான அதே நேரத்தில் கூர்மையாய் பளபளப்பாய் மின்னிக் கொண்டிருந்த விழிகள், கூரான நாசி, அடர்த்தியான மீசைக்கு நடுவே கருத்த தடிமனான உதடுகள், அவனது வளர்த்திக்கேற்றாற்போல் அமைந்திருந்த கட்டுமஸ்தான தேகம் என்று சகல சர்வ லட்சணங்களோடு கிடைத்த மருமகளை கீர்த்திராஜனும் சாந்தம்மாளும் பார்த்து பார்த்து பூரித்து போனார்கள். இளம்பெண்கள் புடைசூழ வந்த தாட்சாயினியை பார்த்த ஈஸ்வரனுக்கு அவள் மருமகளாய் தெரியவில்லைதான். தினமும் கைதொழும் சாட்சாத் அந்த மலைமகளாகவே தெரிந்தாள். அதையடுத்து நல்ல நேரம் முடிவதற்குள்ளாக தாட்சாயணியின் கழுத்தில் தாலி ஏறியது. அம்மி மிதித்து அக்னியை வலம் வந்து குங்குமம் சூடி மாலை மாற்றி என வரிசையாய் அனைத்துச் சடங்குகளும் முறை தவறாமல் நடந்தன. அன்று மாலையே அவர்களின் சாந்த முகூர்த்தத்திற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. தாட்சாயினி சாந்தி முகூர்த்தத்திற்கு என ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த அறைக்குள் நுழைந்ததும் சிகரெட்டின் மணம் அவளது நாசியை ஸ்பரிசித்தது. பட்டு வேஷ்டி சட்டையில் ஆஜானுபாகுவாய் நின்றிருந்த கணவனை பார்த்ததும் அவளுக்குள் ஒரு இனம் புரியாத பயம் பரவி குப்பென வியர்க்க ஆரம்பித்தது. கையில் இருந்த பால் சொம்பு இப்போதோ அப்போதோ என்று விழும் நேரம் தெரியாதபடி அவள் கரங்களுக்குள்ளே நடுங்கிக் கொண்டிருந்தது. அப்போதுதான் விஸ்வா அவளை கவனித்தான். மேக வர்ணத்தில் ஜரிகை வேலைப்பாடு நிறைந்த பட்டுப்புடவை அவள் மேனியை அம்சமாய் தழுவியிருந்தது. மருமகளுக்காய் யாருடைய கையும் படாமல் இருக்க வேண்டும் என்று தனி தறியில் ஆர்டர் செய்து நெய்த பட்டுப்புடவையல்லவா இது? தலை நிறைய மல்லிகைப்பூவும் மஞ்சளின் ஈரம் காயாமல் மார்புக்கு கீழே தொங்கிக் கொண்டிருந்த தாலி கயிற்றோடும் அவளை பார்த்ததும் பெண்ணை பற்றி அப்பா சொன்னது நினைவிற்கு வந்தது. விஸ்வா, நான் உனக்கு பார்த்த பெண் வெறும் பெண்ணல்லடா. அவளை பார்க்க வேண்டுமே. என் தாய் மீனாட்சியே எழுந்து வந்தது போல் அப்படி ஒரு அம்சம்டா. அந்த பெண்ணை மறுக்க உன்னால் ஒரு காரணமும் கண்டுபிடிக்க முடியாது என்று அப்பா சொன்ன வார்த்தைகள் வார்த்தை பிறழாமல் அப்படியே மீண்டும் மனதிற்குள் ஒலித்தன. கமான் டியர் என்று அவன் அழைத்ததும் அவசரமாய் அவனுடைய முகத்தை நிமிர்ந்து நோக்கி பார்த்தாள். பெரிய நீண்ட விழிகள், கூர்மையான நாசி, சிறிய செதுக்கி வைத்தது போன்ற வாய் என்று அவளுடைய வட்ட முகத்திற்கு என்றே செய்து வைத்தது போல அமைப்பாய் அம்சமாயிருந்தது. உன்னை தாட்சா என்று அழைக்கலாமல்லவா என்று வினவியவன், நீ ஒப்புக்கொள்ளவில்லை என்றாலும் நான் உன்னை இனி அப்படித்தான் அழைப்பேன் என்றான் அழுத்தம் திருத்தமாய். அந்த பேச்சில் புது மணமகனுக்குரிய குறும்புத்தனமோ சந்தோஷமோ துளிக்கூட தெரியவில்லை. அழுத்தம் மட்டுமே, அது மட்டுமே அப்பட்டமாக தெரிந்தது. அதைவிட அவனுடைய முகத்தில் தெரிந்த இறுக்கம் பார்க்கவே அவளுக்குள் ஒரு அச்சத்தை ஏற்படுத்தியது. நினைவு தெரிந்த நாள் முதலாய் அவள் குடும்பத்தில் யாருடைய முகத்திலும் இப்படி ஒரு இறுக்கத்தையும் வித்தியாசமான அழுத்தத்தையும் அவள் கண்டதுமில்லை, உணர்ந்ததுமில்லை. ஏன், இவனுடைய தந்தையின் முகத்தில் கூட இந்த 2 மாதத்தில் இப்படி ஒரு இறுக்கத்தை கண்டதே இல்லை. அப்படி இருக்கையில் இவன் மட்டும் எப்படி இவ்வளவு இறுக்கத்தோடு இருக்கிறான்? ஒருவேளை அவனுக்கும் தன்னைப் போலவே டென்ஷனாக இருக்கிறதோ என்று எண்ணியவள், ஆண் பிள்ளைகளுக்கு ஏன் டென்ஷன்? தனக்குத்தானே புது வீடு, புது மனிதர்கள், புது கணவன் என்று பல வகையான மாறுதல்கள், கட்டாயமாய் திணிக்கப்பட்ட உணர்வுகள். ஆனால் அவனுக்கு எல்லாமே பழையவைதானே. அவன் சிறு வயது முதல் பிறந்து வளர்ந்த இடம், பார்த்து பழகிய சொந்தங்கள். அப்படி இருக்கையில் அவன் இறுக்கத்திற்கான காரணம் யாது? நான் கேட்ட கேள்வியும் பேசியவைகளும் உன் காதில் விழுந்தனவா? அப்படி விழுந்ததற்கான எந்த அறிகுறியும் தெரியவில்லையே தாட்சா என்று அவன் அழுத்தமான குரலில் விசாரிக்க, அது அது வந்துங்க என்று அவள் திக்கி திணறியபடி பேச முயல, உனக்கு திக்குவாயா? உனக்கு பேசும்போது திக்கும் என்று அப்பா என்னிடம் ஒரு வார்த்தை கூட சொல்லவில்லையே. ஐயையோ இல்லைங்க, ஏதோ குழப்பத்தில் டென்ஷனில் என்று அவள் அவசரமாய் விளக்கியவளை ஒரு நிமிடம் ஆழ்ந்து நோக்கியவன், வா தாட்சா, வந்து உட்கார் என்று ஒரு மோடாவை இழுத்து போட்டான். பால் குவளையை டேபிளின் மீது வைத்தவள் தயங்கியபடியே அவன் எதிரில் கிடந்த மோடாவில் அமர்ந்தாள்.
அவள் அமரும் வரை காத்திருந்த அவன், உனக்கு என்னை பிடிச்சிருக்கா என்று கேட்டுவிட்டு அவளின் பதிலுக்காக காத்திருந்தவன் போல மௌனம் காத்தான். இவன் கேட்ட கேள்விக்கு என்னவென்று பதில் சொல்வது? இனிமேல் பிடித்தால் என்ன, பிடிக்காவிட்டால் என்ன? ஊர் கூட்டி நல்ல நாள் பார்த்து தாலி கட்டி சடங்குகளை செய்து இதோ இருவரையும் தனித்தே பள்ளி அறை வரை விட்டாயிற்று. இப்பொழுது இந்த கேள்விக்கும் அதற்கான பதிலுக்கும் என்ன அவசியம்? பிடிக்கவில்லை என்று சொன்னால் இதெல்லாம் இல்லாமல் போய்விடுமா என்று எண்ணிக்கொண்டிருந்தவளின் எண்ண அலைகளை கலைக்கும் விதமாக, பிடித்தால் என்ன, பிடிக்காவிட்டால் என்ன, கல்யாணம் முடிந்தது முடிந்தாயிற்று என்று யோசிக்கிறாயா என்றவனின் பதிலை கேட்டு தாட்சாவின் கண்கள் அகல விரிந்தன. அதை ஒரு நிமிடம் கூர்ந்து நோக்கியவன் மோவாவியை தடவி கொடுத்தபடியே, சோ, உன் கண்கள் விரிவதை பார்த்தால் நான் சொன்னதனைத்தும் நீ யோசித்து கொண்டிருந்தாயோ? அவனிடமிருந்து இப்படிப்பட்ட நேரடியான கேள்விக்கு என்னவென்று எப்படி என்று பதில் சொல்வது? அதுவும் இப்படி எதிர்பார்க்காத நேரத்தில். கேள்வி கேட்டால் பதில் சொல்ல வேண்டும் தாட்சா. இப்படி அமைதி காத்தால் எனக்கு கோபம் வரும் என்றபோது அவள் முகத்தில் பயம் பரவ ஆரம்பித்தது. கோபம் வரும் முன்பே இத்தனை இறுக்கமாக இருப்பவன் கோபம் வந்தால் எப்படி இருப்பான் என்று நினைக்கும் போதே அவளுக்குள் லேசாக நடுக்கம் பிறக்க ஆரம்பித்திருந்தது. நான் கேட்டதற்கு அவன் ஆரம்பித்ததும் அவனை தொடர விடாமல், அப்பாவும் அம்மாவும் நல்ல இடம் நல்ல பையன் என்று சொன்னார்கள். அதனால்தான். அவர்கள் எப்போதும் எனக்கு நல்லதுதானே செய்வார்கள். இதில் தனிப்பட்ட அபிப்பிராயத்திற்கு என்றுமே எனக்கு அவசியம் இருந்ததே கிடையாது என்றாள். அவசரம் அவசரமாக இடைமறித்து விளக்கினாள். நீ என்ன சின்ன குழந்தையா? ஏதோ அப்பாவும் அம்மாவும் இந்த ஸ்கூலில் சேர்த்து விட்டார்கள், அதனால் படிக்கின்றேன் என்று சாதாரணமாக சொல்வது போல் சொல்கிறாய். உன் லைஃப் எவ்வளவு முக்கியமான விஷயம். நீ நீட்டிய இடத்தில் மேயும் செம்மறி ஆட்டை போல இவ்வளவு மெத்தனமாய் முடிவெடுத்துள்ளாய் என்றான் வெகு சீரியஸாக. ஆம், அவன் சொன்னது அனைத்தும் உண்மைதானே. 2 மாதங்களுக்கு முன் ஒரு நாள் வெள்ளிக்கிழமையில் அப்பா பரபரப்பாய் உள்ளே நுழைந்தார். இவ்வளவு பரபரப்பாயிருப்பது அவள் தந்தையின் இயல்பல்லவே. எத்தகு விஷயத்திற்கும் அலட்டிக்கொள்ளாத ரகம். தாட்சாயணியின் வீட்டில் விஸ்வாவின் அளவிற்கு வசதி இல்லை என்றாலும் அவர்களும் சற்றே வசதியானவர்கள்தான். சொந்தமாய் அழகாய் கோயில் போன்ற சிறிய வீடு, வாடகைக்கு என்று 4 போர்ஷன்கள் என்று 5.5 சென்டில் அழகாய் அடக்கமாய் அமைந்திருக்கும். எங்காவது குடும்பமாய் வெளியில் செல்ல ஒரு ஆம்னி என்று குதூகலமும் சந்தோஷமுமானது அவர்களுடைய குடும்பம். அப்பா சாந்த சொரூபியான கீர்த்திராஜனுக்கு ஜவுளி பிசினஸ், கை கடிக்காத வருமானம். கோபம் என்றால் என்னவென்று கேட்கும் ரகம். அம்மா அதைவிட சாந்த சொரூபி. அடித்தவர்களை கூட திருப்பி அடிக்காத ஜாதி. தெருவில் எங்கோ ஒரு மூலையில் சண்டை என்றால் கூட வீட்டுக்கதவை சாத்திக் கொள்வார். உனக்கு சாந்தா என்று பெயர் வைத்தது நிரம்ப சரி என்று அப்பா அடிக்கடி சொல்லி சிரிப்பார். தாட்சாயினிதான் பெரியவள். அவளுக்கடுத்து வைசாலி. தங்கத்தால் செய்த சிலைபோல் அத்தனை ஒரு அழகு. அழகுக்கு அழகு சேர்ப்பது போல அவளது சுட்டித்தனம் இருக்கும். குறும்பும் சுறுசுறுப்பும் ஆண் பிள்ளை இல்லாத குறையை தீர்த்து வைக்கும் அளவிற்கு சுட்டி பெண் என்று அம்மாவிற்கு அவள் மேல் கொள்ள பிரியம். அவள் இருக்கும் நேரம் வீட்டில் கலகலப்பிற்கு பஞ்சமே இருக்காது. ஏதாவது ஒன்றை பற்றி வாய் ஓயாமல் பேசிக்கொண்டே இருப்பாள். என்னங்க இத்தனை பதட்டம்? வரும் வழியில் ஏதும் ஆகிவிட்டதா என்று அவசரமாய் விசாரித்தபடியே அம்மாதான் அப்பாவை எதிர்நோக்கினார். அப்படி எதுவும் இல்லை சாந்தா, ஒரு முக்கியமான விஷயம் என்றார் மனைவி தந்த காபியை உறிஞ்சியபடி. அப்படி என்னங்க முக்கியமான விஷயம் என்றார் ஆர்வமாய். கோயிலுக்கு போயிட்டு வர்ற வழியில் நம்ம தரகரை பார்த்தேன் சாந்தா. பெரிய இடம், நல்ல பையன் என்றார். அவர்களுக்கு நம் தாட்சாவை மிகவும் பிடித்து விட்டதாம். சீர் செனத்தி பற்றியெல்லாம் அவர்களுக்கு எந்த எதிர்பார்ப்பும் இல்லையாம் என்றவர் சற்றே தயங்கி, ஆனால் ஒரே ஒரு சிக்கல் சாந்தா என்று பேச்சை நிறுத்தவும், என்னங்க சிக்கல்? எஸ்சி கார்மெண்ட்ஸ் பற்றி உனக்கு தெரியும் தானே? ஆமாங்க, அந்த ஓனர் அம்மா கூட என்று சொல்ல வாயெடுத்தால, வேண்டாம் சாந்தா, தெரிந்த கதையை பற்றி பேச வேண்டாமே என்ற ஒரே வார்த்தையில் பேச்சை நிறுத்தினார். அப்பாவின் குணம் அதுதான். எப்போதுமே அவர் அடுத்தவர்களை பற்றி விமர்சிக்க மாட்டார். விமர்சனத்தை கேட்கவும் மாட்டார். இப்பொழுது இதற்கும் அதற்கும் என்ன சம்பந்தம் என்றார் அலுப்பாய். அந்த குடும்பத்தில் எப்படி சம்பந்தம் வைத்து கொள்ள முடியும் என்று நீ தயங்குவாயோ என்றவர் பேச்சை நிறுத்தி மனைவியின் முகத்தை பார்த்தவர், மாப்பிள்ளை பையன் எப்படிங்க? குணம், படிப்பு, பழக்க வழக்கங்களை பற்றி விசாரித்தீர்களா என்று ஆவலாய் விசாரித்தார். மாப்பிள்ளை பையனை பற்றி நன்றாக விசாரித்தாயிற்று சாந்தா. வீடு விட்டால் கார்மெண்ட்ஸ், கார்மெண்ட்ஸ் விட்டால் வீடு என்று பொறுப்பான பையனாம். அப்பாவின் தொழில் முழுவதையும் அவன்தான் எடுத்து நடத்துகிறானாம். நல்ல திறமைசாலி என்று மருமகனை பற்றி வாய் ஓயாமல் புகழ்ந்து தள்ளியவர், இந்த பையனின் படம் தரகர் தந்தார் என்று பையிலிருந்து மனைவிடம் எடுத்து தந்தார். விஸ்வநாதனை பார்த்ததும் அம்மாவிற்கு பிடித்ததை அவருடைய பிரகாசித்த முகம் காட்டியது. நமக்கு அவர்களின் பழைய நடப்புகளை பற்றி என்ன கவலை? பையன் நல்லவனாய் நன்றாக வைத்து குடும்பம் நடத்துகிறவனாய் இருந்தால் போதும். மேற்கொண்டு என்ன கவலை? தாட்சாயணிக்கு மாப்பிள்ளையை பிடித்திருந்தால் அதை தொடர்ந்து என்ன செய்ய வேண்டுமோ செய்யலாம் என்று அளவாய் முடித்து கொண்டார். அம்மாவும் அவசியம் என்றாலே அளந்து அளந்துதான் பேசுவார். அதன் பிறகு எல்லாமே சுவிட்சை தட்டி விட்டது போல நடந்தது. விஸ்வநாதன் சொன்னது போலவே எல்லாவற்றிற்கும் சரி சரியென்று தலையாட்ட மட்டும்தான் செய்தாள். இப்பொழுது வரை கூட அவனை பற்றி எதுவுமே அவளுக்கு முழுமையாக தெரியாது. ஒருவேளை விஸ்வா முற்போக்குவாதியா, பெண்ணடிமைத்தனத்தை விரும்பாதவனா, எப்படி என்ன என்னவோ எண்ண ஓட்டங்கள். அவளுடைய அத்தனை எண்ண ஓட்டங்களையும் எண்ணி தனக்குத்தானே சிரித்து கொண்டாள். எந்த இடத்தில் வந்து என்ன என்ன சிந்தனை என்று கடிந்து கொண்டபடியே மெல்ல தனக்குள்ளாகவே புன்னகை புரிந்து கொண்டாள். அப்பொழுது தாட்சா இனி சிரிப்பது என்பதே தன் வாழ்வில் கிடையாது என்பதை அறிந்திருக்கவில்லை. ஒன்றாம் பகுதி இத்துடன் நிறைவடைகிறது. வண்ண நிலவு மறுபடியும் வரும். இதுவரை நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் கேட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா, பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறோங்க. அப்போ தான் இந்த கதையோட தொடர்ச்சியை நீங்கள் வந்து முழுமையாக கேட்க முடியும். சரிங்களா? ஓகே, அடுத்த பகுதியில் நம்ம சந்திப்போம்.